சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இனிப்பான செய்திங்க. என்னென்னா, சைனாவில் சயின்டிஸ்ட் ஷாங்காய் சிட்டியில் ஒரு ரிசர்ச்சில் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய இன்சு இன்சுலினை அதிகப்படுத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. எந்த மெடிசனும் மெடிக்கல் சப்போர்ட்டும் இல்லாமல் பிளட் சுகர் வந்து கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் மூலமாக தான் கட்டுப்படுத்தப்படுது. அப்போ இன்சுலின் வந்து பற்றாக்குறை தான் டயபெட்டிஸ் அல்லது சர்க்கரை நோயாளின்னு சொல்கிறோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவுக்கு இன்சுலின் சுரக்காமல் குறைவாக சுரந்ததுனால சர்க்கரை அளவு அதிகமாகி நமக்கு டயபெட்டிஸ் அல்லது சர்க்கரை நோய் வருது. ஆனால் இந்த சை சைனாவில் இருந்த ஒரு டெஸ்ட் மூலமாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பேங்க்ரியாட்டிக் செல்ஸ் ஸ்டெம் செல்ஸ் வந்து உள்ள அனுப்பி செல்ஸை வந்து ரீஜுனவேட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட கணையத்தில் இந்த ஸ்டெம் செல்ஸை வந்து உள்ளே விட்டு அந்த செ அந்த கணையம் வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சு இன்சுலின் சுரக்கக்கூடிய கண்டிஷனை அதிகப்படுத்தியிருக்கு. இன்சுலின் அமௌண்ட்டை வந்து அதே வந்து தன்னைத்தானே அதிகப்படுத்தியிருக்கு. அப்படி இன்சுலின் அதிகப்படுத்தின அதே அதிகமாக சுரந்ததுனால, ஏன்னா அந்த பேங்க்ரியாட்டிக் கணைய செல்கள் வந்து ஏற்கனவே டேமேஜ் ஆகியிருந்தது. ஏன்னா சுகர் பிளட் சுகர்னால டேமேஜ் ஆகி இன்சுலின் குறைவாக சொ சுரந்ததுனால தான் டயபிட்டிஸ் வந்துச்சு. ஆனால் இந்த ரிசர்ச்சில் ஸ்டெம் செல்ஸை உள்ளே விட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கணையத்தை உயிர்ப்பிச்சிருக்காங்க. அப்போ உயிர்ப்பிச்சதுனால இன்சுலின் தேவையான அளவு கரெக்டாக சுரந்து டயபிட்டிஸ் இல்லாமல் பார்த்துருக்கு. அதான் ரிவர்ஸ் தி டயபிட்டிஸ். அதாவது டயபிட்டிஸு திரும்ப உண்டாக்கி திரும்ப வந்து பெறப்பட்டிருக்கு. அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா டயபிட்டிஸ் இல்லாத நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அப்போ டயபிட்டிஸ் இல்லாத நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு மெயின் காரணம் அந்த ரிசர்ச். இந்த ரிசர்ச் உலகம் பூரா வந்துச்சுன்னா ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாகவே வந்து நமக்கு பேங்க்ரியாட்டிக் தெரப்பி மூலமாக இன்சுலின் தேவையான அளவு சுரந்து டயபிட்டிஸை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ரிசர்ச் வந்து பயனுக்கு வந்திருக்கு. ஆனால் இது மற்ற பக்கம் உலகம் பூரா வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் இனி வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டு மெடிசின்ஸ்.